இந்த மெழுகுவர்த்தி இருக்குல்ல, அது வந்து கேண்டில் ஃபயர். காட்டுத்தீ அப்படிங்கிறது ஃபாரஸ்ட் ஃபயர். இது ரெண்டுத்துக்கும் இருக்கிற பெரிய டிஃப்ரென்ஸ் என்ன தெரியுமா? காற்றடிக்கும் போது ஒரு சின்ன மூச்சு காற்று கூட இருக்கட்டுமே, அடிக்கும்போது இந்த கேண்டில் ஃபயர் அப்படிங்கிறது டக்குன்னு அணைஞ்சிரும், ரைட்? மெழுகுவர்த்தி நம்மளாம் சின்ன வயசுல மூச்சு விட்டே அது அணைச்சி விளையாடி இருப்போம். இந்த காட்டுத்தீ எப்படி தெரியுமா? பயங்கரமாக பரவும். எப்போ? காத்தடிக்கும் போது. இது டிஃப்ரென்ஸ். நம்ம ஒரு ஃபயர் மாதிரி இருக்கிறோம், ரைட்? ஆனால் இந்த கேண்டில் ஃபயராக இருக்குமா இல்லை ஃபாரஸ்ட் ஃபயராக இருக்குமா அப்படிங்கிறது ரொம்ப பெரிய விஷயமா பார்க்குறோம். ஏன்னா ப்ராப்ளம் வரும், நம்ம ஒரு ஃபயராக இருப்போம், டக்குன்னு டிஸ்ட்ராக்ஷன் ஆகி கேண்டில் ஃபயர் ஆகி நம்ம வந்து அப்படியே லைஃப்பை பெரிஷ் பண்ணிடுறோமா? இல்லை நான் வந்து கேண்டில் ஃபயர் கிடையாது, எனக்கு என்ன கஷ்டம் வந்தாலும் சரி நான் காட்டுத்தீ மாதிரி பரவிக்கிட்டே இருப்பேன், எவ்வளோ கஷ்டம் வேணா கூட பாத்திரலாம் அப்படின்னு சொல்லி இந்த டாப் 5% பீப்புள் மாதிரி மேக்னிஃபை ஆகிட்டே இருக்கணும். ஒரு பிரச்சனையில் நம்ம வளர்ந்துக்கிட்டே இருக்கணும். அந்த அந்த சூழ்நிலையை சாதகமாக்கி அதிலிருந்து மேக்னிஃபை ஆகிட்டே இருப்பாங்க. So that is called bottom top 5% people. இந்த பாட்டம் 95% பீப்புள் கேண்டில் ஃபயர் மாதிரி டக்குன்னு அணைஞ்சிடுவாங்க. அதுக்கப்புறம் உங்கள் லைஃப் ஒன்றுமே இல்லாமல் போயிடும். கேட்டால் இருந்திருந்தால், அப்படி இருந்தா, எப்படி இருந்தான்னு காரணம் சொல்லுவாங்க.